ஒரு அப்பா ஒரு பையன் கூட்டிட்டு போய் ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட வைக்கிறான். சாப்பிட உட்கார்ந்துருக்கார் அப்பா. முன்னாடி தட்டில் பொருளெல்லாம் சாப்பிட்ற பொருள்லாம் வாங்கி வச்சிருக்காங்க. அப்பாவுக்கு கை நடுங்குது, வாய் கோணி இருக்கு, ஏன்னா பக்கவாதம். பக்கத்துல உட்கார்ந்த மகன் அந்த தட்டில் இருக்கிற உணவுகளை ஒன்றொன்னா எடுத்து கரண்டி மூலமா அப்பாவோட வாயில திணிக்கிறான், ஊட்டி விடுறான், வேற ஒன்றும் இல்லை. அந்த பையனுக்கு இருக்கும் நாற்பது வயசு, அப்பாவுக்கு இருக்கும் எழுபது வயசு. எடுத்து கொண்டு போய் ஸ்பூன்ல ஊட்டி விடுறாங்க. அந்த சாப்பாடு அந்த வாய்க்கு உதவாம அது ஃபிக்ஸ் ஆகாம அப்படியே சாதம் கொட்டுது, பக்கத்துல சொல்லு வடியுது, எல்லா பக்கமும் சிந்திருச்சு. பக்கத்து டேபிள்ல உட்கார்ந்துருந்தவங்க தட்டை எடுத்துட்டு அந்த இடத்த விட்டு காலி பண்ணி அடுத்த பக்கம் போய் உட்காந்துட்டாங்க. எல்லாரும் இவனையே பார்க்கறாங்க. ஆனா அவன் யாரு பார்க்கறத பத்தியும் கவலைப்படலைங்க. யார் பார்க்கறத பத்தியும் அவன் கவலைப்படலை. அவன் கண்ணிலே, கருத்திலே, நெஞ்சத்திலே, எண்ணத்திலே இருக்கிற ஒரே செய்தி, ஒரே கருத்து, என் அப்பாவுக்கு நான் ஊட்டி விடுறேன்டா, அவ்வளவுதான். என் அப்பாவுக்கு நான் ஓட்டி ஊட்டி விடுறேன். ஏன்னா என்னை இத்தனை வருஷம் ஊட்டி வளர்த்த அப்பா, நீ இன்னைக்கு பார்க்கறன்றதுக்காக நான் ஊட்டி விடாம விட்டுற முடியுமா? ஊட்டி விட்டான். எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. எழுந்தான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அப்பாவை திரும்ப கூப்பிட்டு போனான். பக்கத்துல இருக்கிற ஓய்வறையில நிற்க வச்சு அவருடைய சட்டை மேலே உதிர்ந்திருக்கிற அந்த பருக்கைகள், குழம்புற அதெல்லாத்தையும் தொடச்சி விட்டான். அவர் வாயை தொடச்சி விட்டான், தலையை கோதி விட்டான். திரும்ப சட்டையெல்லாம் சரி பண்ணி அழைச்சிட்டு வந்தான். சாப்பாட்டுக்கு பணம் கொடுத்துட்டு நகர்ந்து போனவனை ஒருவர் பார்த்து கேட்டார், ஏன் நிக்கிறீங்க? அவன் கேட்டான், இல்லை சார், ஏதோ விட்டுட்டு போறணும். அந்த பெரியவர் சொன்னார், தம்பி, நீ பொருளாக எதையும் விட்டு போகவில்லை. வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களிடத்திலே வயதானவர்களுக்கு நம்பிக்கையும், பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இதுதான் வாழ்க்கை என்ற பாடத்தையும் விட்டு விட்டு போகிறாய். இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றோரை பார்ப்பதிலே ஏகப்பட்ட குளறுபடி இருக்குங்க. எத்தனை வீடுகள், எவ்வளவு பெரிய செல்வந்தர்கள், எத்தனை பெரிய மாட மாளிகை கூட கோபுரத்திலே வாழ்ந்தவர்கள், எவ்வளவு பெரிய செல்வாக்கான மனிதர்கள் எல்லாம் தன் பிள்ளைகளால் கைவிடப்பட்டு நிர்கதியாக நடுரோட்டிலே நிற்கிற கோர சம்பவங்களை எல்லாம் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த சம்பவங்களுக்கு பின்னணி எல்லாம் இருக்கிற ஒரே பெரிய விஷயம் என்னன்னா, இறை மீது வைத்திருக்கிற நம்பிக்கையினுடைய கணம் குறைஞ்சு கொண்டே வர்றதுதாங்க காரணம்.